ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்னடா அக்கா இவ்வளோ பிரைட்டாக இப்படி சிரிச்ச முகமாக பல்லு அப்படியே முப்பத்தி ஆறும் தெரியுது அப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது வந்து நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் ஏன் ஹாப்பியாக இருக்கேன்ற விஷயத்த வந்து நீங்கள் நாளைக்கு பார்த்துட்டு கம பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லணும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரோத்தி வந்து ஒடிசா ஸ்டைலில் வந்து இந்த ஊரில் எப்படி வந்து எறா தொக்கு பண்ணுவாங்க, எறா குழம்பு பண்ணுவாங்கன்றதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறோம். எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்றத. ஓரோத்தின்னொடனே இவங்க வந்து எங்களுடைய இந்த ஓரோத்தின்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள்லாம் தமிழ்லையும் வந்து நீங்கள் இந்த ஓரோத்தின்னு புரிஞ்சுக்கின்னு வந்து நீங்கள் என்கிட்ட நாளைக்கு சண்டைலாம் போடக்கூடாது, இன்றைக்கும் சண்டைலாம் போடக்கூடாது. நான் சொல்லிவிட்டு இந்த ஓரோத்தி கிடையாது, அந்த ஓரோத்தின்றது வந்து எங்களுடைய பங்காளி ஓரோத்தி அவங்க, சரிங்களா? இந்த சாவித்திரி பூஜையிலலாம் கூட நீங்கள் அவங்கள பார்த்துருந்துருப்பீங்க, நான் அவங்களுக்கு காமிச்சிருப்பேன். அவங்க தான் வந்து தமிழ்லைனில் வச்சுருந்துருப்பேன். அவங்க தான் அந்த ஓரோத்தி தான் வந்து எறா குழம்பு வச்சாங்க. இந்த ஊர் ஸ்டைல் படி என்னை ஃபோன் பண்ணி என்னை வீடியோ எடுத்துக்கோன்னாங்க. அதனால் நான் போய் அவங்க வீட்டில் நேற்று அழகாக உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக இருந்தது. இந்த ஊரில் இவ்வளோ பெரிய பெரிய எறா இருக்குமா அப்படின்றது எனக்கு நேற்று தான் சத்தியமாக தெரியுமே. அதை தான் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம், எப்படி செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எவ்வளோ எவ்வளோ பெரிய எறா! நான் இன்றைக்கி தான் இங்கே இவ்வளோ பெரிய எறா பார்க்குறேனே. ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் இவ்வளோ பெருசு வாங்க மாட்டாங்க. அதை விட அடுப்பு பார்க்குறீங்களா டிஃப்ரெண்ட்டாக? இங்கே பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
நம்ம வந்து எறா வந்து தமிழ்நாட்டில் வந்து எப்படி க்ளீன் பண்ணுவோம், ஆனால் இவங்க க்ளீன் பண்ணுறதை பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவங்க வந்து அந்த தலைப்பகுதி இருக்குல்ல, அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி க்ளீன் பண்ணுறாங்க. மற்றபடி இந்த காலு கீழு எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது அந்த தலையை வந்து கிள்ளி போட்டுருவேன். அந்த தலையை க கிள்ளி போட்டு தான் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, மீதி அந்த மேலே இருக்க தோல்லாம் எடுத்துகிட்டு அந்த கீழ் நடுவில் கிழிச்சு அந்த குடல்லாம் எடுத்துடுவேன். ஆனால் பட் இவங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவங்க வந்து அந்த தோலெல்லாம் மட்டும் எடுக்கிறாங்க பாருங்களேன்.
எடுத்துட்டாங்களா, அவ்வளோதான், அப்படியே போட்டுடுறாங்க. அந்த மண்டை வந்து அப்படியே இருக்குது. அந்த மண்டையில் மட்டும் கொஞ்சம் ஏதோ லைட்டாக க்ளீன் பண்ணுறாங்க, அவ்வளோதான், மீதி அப்படியே போட்டுடுறாங்க. இப்போ கழுவுறாங்க, பார்க்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு இறாவில் வந்து அந்த தோல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோல் எடுக்கிறாங்க. மற்றபடி அதை கிழித்து அந்த குடலை எடுப்போம் கொள்ளுவோம் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் பண்ணவே இல்லை. ஆனால் இங்கே வந்து இவ்வளோ பெரிய இறா இருக்குதா அப்படின்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரியுமே. அதுக்கப்புறம் வந்து இறாவை கழுவி முடிச்சாச்சு. அண்ணி வந்து அக்கா வந்து சாப்பாடு வடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து நான் இங்கே பின்னாடி அவங்க தோட்டத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அவங்க செடிங்க போட்டிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க என்னென்ன மசாலாலாம் ரெடி பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். வெள்ளை ச இது என்ன பூ சொல்லுவாங்க, ஐயோ டக்குன்னு பேர் வரல, செம்பருத்தி, வெள்ளை கலர் செம்பருத்தி. இங்கே நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த மாதிரி வெள்ளை செம்பருத்தி இருக்கும். இப்போ வாங்க என்னென்ன மசாலா ரெடி பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாம். நம்ம வந்தாச்சு. இப்போ வந்து மீனில் வந்து மஞ்சத்தூள் உப்பு மட்டும்தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இறால வந்து மஞ்சத்தூள் வெறும் உப்பு மட்டும்தான் போட்டிருக்காங்க. இதை நல்லா கலந்து விட்டுருவாங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இது வந்து கடுகு எண்ணெய் ஊற்றி தான் இது வந்து பொரிப்பாங்க. இங்கே நிறைய பேர் நான்வெஜ் செய்கிறது வந்து அதிகம் வந்து கடுகு எண்ணெயில் தான் வந்து செய்வாங்களே. நம்மளை மாதிரி இந்த ரீஃபண்ட் ஆயிலு இல்லை பாம் ஆயிலு இந்த மாதிரி எண்ணெயில் தாளிக்க மா செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து அந்த பாட்டிலில் இருக்குது பார்த்திங்களா, இது கடுகு எண்ணெய் கலரே அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து எண்ணெய் எண்ணெய் எப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிக்க போகிறீங்க. கடுகு எண்ணெயோட கலரே அது அந்த மாதிரி தான். அந்த பாட்டிலில் ஊற்றி ஊற்றி வைக்கிறதுனால அந்த பாட்டில் கலர் அந்த மாதிரி இருக்குது. இப்போ எண்ணெய் பார்த்தீங்களா, பாட்டிலேருந்து ஊற்றுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயை எடுத்து ஊற்றி விட்டு சுற்றி இது பண்ணுறாங்க. ஏன்னா வந்து தீயாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து இப்போ வந்து இந்த இறாவை வந்து ரெண்டு வாட்டியாக பொரித்து எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. நீங்கள் அப்படியே அங்கே நாங்கள் என்னென்ன பேசிட்டு என்னென்ன பண்ணோம் அப்படின்றத எல்லாமே பார்க்கலாம் வாங்க. ஆனால் இந்த வாரம் நானும் எறா வாங்கி செய்யணும் சொல்லிட்டு வந்திருக்கேன். தம்பியை வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லி அண்ணி சொல்லுவாங்க. சொன்னாங்கன்னா தம்பி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அரிக்கு வந்து எறானா ரொம்ப உசுறு, அதனால் வந்து அரி வந்து கேட்டிருந்தான். இப்போ வாங்க நம்ம என்னென்ன பேசுகிறோம் அப்படின்றத நேச்சுரலாக கேட்டுக்கலாம்.
ବୁଝିଲ ନା?
ହଁ
ସେ ତାଙ୍କର ରିସେପସନ ସେଠି ତାଙ୍କ ବାହାରୁ ଖାଇତେ ଯିବେ ବାପା।
ହଁ, ଦୀପର
ହଁ, ଇନଭାଇଟ୍ ଅଛି ନା, ସେଠିକି ଯିବେ ଖାଇତେ।
ହଁ ଯିବ ଦୀପର ମୁଁ ଜାଡ଼ ମାରିଛି ନା, ଏବେ ଆସିଛି କହି କହିକି ଯାଇଛନ୍ତି ବାପା ପାଖର।
ଛୁଆ ଆଉ ବାପା ସେଠିକି ଯିବେ। ହୁଁ। ବାପା ଖାଆନ୍ତି ନା ଚିକେନ?
ନା, ବାପା ମା କାନ୍ଦି ନାହିଁ।
ମଟନ
ବାପା ମଟନ ଖାଇବ, ମା ମଟନ ଖାଇବ ନାହିଁ, ମାଛ ଖାଇବ।
ମଟନ ଖାଇବ, ଖାଲି ମାଛ, ଚିକେନ ନାହିଁ।
ହୁଁ
ଯୋଉ ଦୀକ୍ଷା ନେଇଛନ୍ତି ନା ଠାକୁର ସ୍ୱାମୀ।
ହୁଁ சாமி கும்பிட்றாங்களா சாமி?
ହୁଁ।
குட். அக்கா வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க, வீட்டில் சாப்பிட மாட்டாங்கல்ல, அப்பா அம்மா சாப்பிட மாட்டாங்க, பூஜை கு சாமி கும்பிட்றதுனால வந்து சாப்பிட மாட்டாங்கல்ல அப்படின்ட்டு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஆமாம், அப்பா அம்மா சாப்பிட மாட்டாங்க, மீதி நாங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான் அவங்கக்கிட்ட. அதுக்கப்புறம் அப்படியே எல்லாத்தையும் பேசிக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வீட்டில் வந்து யார் யார் இருக்காங்கன்னா, அண்ணா இருக்காங்க. அண்ணா வந்து வெளியே தமிழ்நாட்டில் இருக்கார். இவங்க மாமனார் மாமியார் இல்லை. அதுக்கப்புறம் இவங்க கொழுந்தனார், இவங்க மூணு பேர் மட்டும். இவங்களுக்கு ஒரே ஒரு பையன் இருக்காங்க. இவங்க மட்டும்தான் வந்து இப்போதைக்கு இங்கே இருக்காங்க. மீதி எல்லாருமே வந்து அண்ணா மட்டும் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ம், இது பூண்டு, இது இஞ்சி, இந்த வெங்காயம், வெங்காயம் ரைட்டு, இந்த தக்காளி.
பூண்டு, ஆ ஆ ரைட்டு, ஆ
தமிழ் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இங்கே தீ அம்மி. ஆ
ମୁଁ ମତେ ଦେଇଦେନେ ୟାଙ୍କ ନମ୍ବରଟା, ମୁଁ ପଠେଇନି ହ୍ୱାଟ୍ସଆପ୍। ଆନା ନମ୍ବର ତା କତିକି ପଠେଇନି ହ୍ୱାଟ୍ସଆପ୍।
ம்
ମୁଁ ତାକୁ କହିଦେଇଛି।
பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், ஜீரகம், இதுதான் மசாலா. இதை தான் இப்போ அரைக்க போகிறாங்க. இதை அரைச்சிட்டு தான் அதில் சேர்த்துக்க போகிறாங்க. இதை அரைக்கும் போது பார்க்கலாம், சரிங்களா, எப்படி அரைக்கிறாங்க அப்படின்ட்டு. அதை இதில் தான் அரைக்க போகிறாங்க. எத்தனோண்டு இருக்குது பாருங்கள்.
ଏଇ ଚୁଡ଼ି ଜାଣିଛୁ ନା, ବଢ଼ିଆ ବଢ଼ିଆ ଚୁଡ଼ି। ଏଇ
ନା, ଏବେ ଚୁଡ଼ି ନା।
ଏବେ ଚୁଡ଼ି ନା।
ତମେ ଦେଖିବ ମୋ ପାଖରେ କେତେ ଚୁଡ଼ି ଅଛି।
ହଁ।
ହଁ, ଅଛି ନା ତମ ପାଖରେ? ତମ ପାଖରେ ଅଛି ନା ଚୁଡ଼ି?
ହଁ,
ହଁ, ମୁଁ ଦେଖିକି ମୁଁ ଆଣିବ, ଏବେ ନା।
ଚୁଡ଼ି ସବୁବେଳେ ରହିଲା, ମୁଁ ସେଇ ରହୁନି।
ପଚାର। ரெடி ஆயிடுச்சு.
ଆଳୁଟା ଆଣିନାହିଁ ଆହୁରି।
எண்ணெய் ஊற்றுறாங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணலன்னு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயுமே உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க. ஓகேவா?
ଲୋ ମାଲୋ, ମରିତେ ଟାଇମ୍ ନାହିଁ, ତାକୁ କେତେବେଳେ କରିବି ଲୋ? ସକାଳୁ ଉଠିକି ମୋବାଇଲଟା ଧରି ଟଙ୍ଗ ଟଙ୍ଗ ଡାକିବୁ, ଗାଳି ନ ଶୁଣିଲେ ଗାଳି ଶୁଣିବୁ। ତୁ ଛୁଆକୁ ଆଡ଼େ ପାଞ୍ଚଟା ବେଳୁ ଉଠିକି ରେଡି କରି ତା ଟିଫିନ ଛଅଟା ବେଳକୁ ଗାଡ଼ି ଯାଉଛୁ।
ହଁ, ସବୁ ଟାଇମ୍ ଅଛି। ଭିଡ଼ିଓ ଭିଡ଼ିଓ ଉଠେଇମି, ଟାଇମ୍ ଅଛି ନା, ଏଡ଼ିଟିଂ କରିକି ଅପଲୋଡ଼ କରିବ।
ସିନା ଫଟୋଟା ଉଠେଇଥିନେ, ରେକର୍ଡିଂଟା ସିନା କରିଥିନେ, ତୁ ତାପରେ ଯାହା କରିବୁ।
ହଁ।
ତୁ ତ ଛାନିଆ ମାନିଆ ହଉଥିବୁ, ଏଣେ ତାକୁ ସୁଜି କର, ଟିଫିନ ରେଡି କର, ଏଟା କର, ସେଟା କର, ତୁ କେତେବେଳେ କରିବୁ?
ହଁ।
କିଛି କରିପାରିବୁନି।
କିଛି କରିପାରିବିନି।
கெத்தேக்கா. இப்போ அரைக்க போகிறாங்க. நம்ம பார்க்கலாம் எப்படி அரைக்கிறாங்க அப்படின்றத. இங்கே பாருங்கள்.
କୁଆଡ଼େ ପଳେଇଲା? କୁଆଡ଼େ ପଳଉଛନ୍ତି ଡିଆଁ ମାରିକି? ତାଙ୍କଠୁ ସେ କହୁଛନ୍ତି ମତେ ରାନ୍ଧନି।
பார்த்தீங்களா, இஞ்சி இடிச்சிட்டாங்க. அவ்வளோதான். எப்படி கட்ட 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 கட்டன்னு ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்களா?
ଗଟ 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 ଗଟ।
Fast fast.
Very fast.
ମୋ ଭିଡ଼ିଓ ଭାଇ ଦେଖିବ ନା? ମୋ ଭିଡ଼ିଓ ଭାଇ ଦେଖିବ ନା?
କିଏ ଭାଇ?
ତୁମ ସ୍ୱାମୀ।
ଭାଇ ନା, ଭାଇ ସେ ତମ ୟୁଟ୍ୟୁବ, ସିଏ ୟୁଟ୍ୟୁବ ଦେଖନ୍ତିନି ଭାଇ।
ହଁ।
ମୁଁ କହିଛି, ଆନାକୁ କହିଛି।
ଏବେ?
ହଁ, ମୁଁ କହିଲି ମୁଁ ଏଠି ମାଛ ଫାଛ କେଳଉଥିଲି, ସେ ତାର ଭିଡ଼ିଓ କରୁଥିଲା ନା। ହଁ ହଁ, ସିଏ ଦେଖନ୍ତିନି ଏଟା।
ହଁ।
ସିଏ ବି ସବସ୍କ୍ରାଇବର ନଥିବେନି, ମୁଁ ଅଛି ବୋଧେ ସବସ୍କ୍ରାଇବର।
ହଁ।
କାହିଁକିନା ତାର ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଯେତେବେଳେ ଲାଇଭ୍ ଆସୁଛି ନା, ନୋଟିଫିକେସନ ମୋତେ ଶୋ କରୁଛି।
ହଁ।
ଓଡ଼ିଆ ମରୁମଗଲ ନା କଣ।
ତ Odia Tamil ponnu odiya marumagal.
ହଁ ହଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଆସୁଛି। ଏବେ ବି ଆସିଥିବ, କାଲି ଆସିଥିଲା ଦି ଚାରିଟା ଖଣ୍ଡେ, ଦି ଦି ଥର ଖଣ୍ଡେ। ଆଉ ୟୁଟ୍ୟୁବର ପୋଷ୍ଟ ହେଉଛି ଯେତେବେଳେ ଭିଡ଼ିଓ, ନୋଟିଫିକେସନ ଆସୁଛି।
அரைச்சி முடிச்சாச்சு.
Second round.
Second round. ஓ
ତ ପେଷ୍ଟ ପ୍ଲେନ୍।
ஓ. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்க. இந்த பக்கம் இதுதான் தமிழ் பொண்ணுக்கும் ஒடியா மருமகளுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த பக்கம் அரைச்சிக்கிட்டே இந்த பக்கம் ஒரு கை வந்து வேலை பார்க்குது. ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க. பொடியா ஸ்மெல் ஸ்மெல் சூப்பர்.
ହୁଁ ପେଷ୍ଟ।
ம், முடிஞ்சிடுச்சு. எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா அங்கே பாருங்க, அங்கே போய் தண்ணியை தரதுக்கு போகிறாங்க. கெத்தே ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்.
Very fast.
தக்காளி வந்து ஆ ହଉ, ତମେ ପଚାରିବ।
தக்காளி ଗ୍ରାଇଣ୍ଡିଙ୍ଗ।
எண்ணெய் ஊற்றியாச்சு. புகையாக இருக்குது. இது வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய். இது வந்து பிரியாணி இலை. இது வந்து வெங்காயம். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா வதங்கணும். இது மசாலா அரைச்ச தண்ணி. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வதங்கணும். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுறாங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர், உப்பு. நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதுக்கப்புறம் தான் தக்காளி ஆட் பண்ண முடியும். இப்போ வந்து தக்காளி சேர்க்க போகிறாங்க.
சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து எறாவை போடுவாங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்க்குறாங்க. இது வந்து பாதி சா அப்படியே பொரியல் மாதிரி சாப்பிட்றதுக்கு, இது பாதி குழம்புக்கு. எடை பானி பொக்கியோனா தீதி. ஆ, இதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவாங்க. அவங்க பாருங்கள், வானில் எப்படி ஒரு சைடாகவே வச்சு செய்கிறாங்க பாருங்கள். இது வந்து ரெண்டு பேர் செய்யறது சாப்பிட்றதுக்கான செய்கிறாங்க. பார்த்தீங்களா?
ଏ ଯୋଉ ଉପରେ ଇଏଟା ପଡିଛି ସେଥିପାଇଁ ଭଲ ଆସୁଥିବନି ହଁ ନା? କଳା ଟିକେ ଦେଖାଯାଉଥିବ।
ஓகே, இது இப்போ நல்லா கொச்சுதுன்னா எறா குழம்பு ரெடி. ஓகே, இது வந்து நல்லா கொதிக்குது, அவ்வளோதான். இந்த எறா குழம்பு செஞ்சது யாருன்னா இந்த அக்கா தான். நானி ம் இந்த அக்கா தான் எறா குழம்பு செஞ்சது. இந்த எறா குழம்புக்கு சொந்தக்காரங்க இவங்க.
ତାମିଲରେ କେର ରାନ୍ଧନ୍ତି?
ம்
ତାମିଲରେ କେର ରାନ୍ଧନ୍ତି?
எறா
କେମିତି କୁକ୍ କରନ୍ତି?
சூ சூ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, எறா குழம்பு சூப்பராக செம்மையாக ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்கு ஓடிடலாம். இந்த எறா குழம்பு வீடியோ எடுக்கிறதுக்கு தான் இவ்வளோ நேரம் இங்கே இருந்தோம். இப்போ போய் நம்ம வீட்டில் வேலை இருக்குது, நம்ம அதை போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டு, உப்பு கம்மியாக இருக்குன்னு உப்பு லைட்டாக போடுறாங்க, செஞ்சுட்டு நம்ம மார்க்கெட்டுக்கு போகணும். ஓகேவா? மார்க்கெட்டுக்கு ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேன் அப்படின்றத போயிட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். லாஸ்ட்டில் எடக்கோன கரம் மசாலா
ହୁଁ।
லாஸ்ட்டில் போட்டாங்க கரம் மசாலா, அவ்வளோதான், இறக்கிடுவாங்க.
எஸ்,
ରେଡି।
ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ମୁଁ ଆସୁଛି, பாய். என் வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்பரை பிடிச்சிருந்தா எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள். Please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. நாளைக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, bye.